இன்றைக்கி நம்மளுடைய இந்த எட்டு வருஷ பழமையான எஃப்ஆர்பி பின்லேருந்து ஒரு லிட்ரு மைக்ரோப்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த பயோபூஸ்டர் எப்படிலாம் எடுத்தோன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். இது என்னுடைய மைக்ரீன் பின்னு, ஃபிஃப்டி லிட்டர்ஸ் பின்னு எஃப்ஆர்பி. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆகுது இது நான் வாங்கி. இப்போ இதில் வந்து நம்ம ஃபீட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஃபீட் பண்ணதெல்லாம் கீழே இருக்குது. இது எல்லாமே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். லிக்விடும் வர ஆரம்பிச்சிருச்சு. லிக்விட் எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் வேஸ்ட்டை உள்ளே போட போகிறேன். வேஸ்ட்டை வந்து இது மாதிரி ஒரு குப்பைத்தட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இது மூடி போடுற மூடி இருக்கும், மூடி இப்போ கழட்டிட்டேன். ஜஸ்ட் இந்த வேஸ்ட்லாம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு க்ளவுஸு, ரப்பர் க்ளவுஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது மாதிரி கார்டன் க்ளவுஸும் எடுத்துக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த குப்பையெல்லாம் வந்து ஏதாவது வந்து லீவ்ஸ் இருக்குன்னா பரவாயில்ல, ஏதாவது முழுசு முழுசாக இருக்கான்னு பார்க்கணும். இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலந்துட்டு வேஸ்ட் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ப்ளா பேப்பர்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துடணும். அதுலேருந்து பிளாஸ்டிக்கோ பேப்பரோ இருந்துச்சுன்னா எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா சாப்பாடெலாம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா. பேர் கேட்பாங்க இந்த ஆரஞ்சு பீல்ஸ்லாம் போடலாமான்னு. ஆரஞ்சு பீல்ஸ்லாம் கண்டிப்பாக போடலாம். ஆனால் இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க. அதே மாதிரி தான் லெமனும் சரி சாத்துக்குடியும் சரி கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டுருங்க. மற்றபடி பூண்டு தோல், வெங்காயத்தோல், அப்புறம் லீவ்ஸு, அதுக்கப்புறம் இந்த சேனக்கிழங்கோட அந்த தோல் எல்லாமே போடலாம். இது குக்குடு நான் குக்குடு ரைஸும் இதில் இருக்கிறத பார்த்துருப்பீங்க நீங்கள். குக்குடு நான் குக்குடு எல்லாமே போடலாம். இது வந்து அந்த எல்லாமே உள்ளே மக்கிரும். ஆனால் ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இருக்கணும். இது மாதிரி ரொம்ப முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அப்படியே பிச்சு போட்டுருணும், அவ்வளோதான். இது மாதிரி உடச்சி போட்டுருணும். அதுக்காக தான் க்ளவுஸ் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணுறது. இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இவ்வளோ நேரம் பண்ணுறேன். சும்மா சாதாரணமாக பண்ணுறதா இருந்தால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டாலே போதும், அவ்வளோதாங்க. நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணதுலேருந்து வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ்லேருந்து எல்லாமே போடலாம். ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மைக்ரோப்ஸ்க்கு ஃபீட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது உரமாக்குறது கிடையாதுங்க. என்னப்பா உரமாக்குறதுன்னு சொல்லிட்டு மைக்ரோப்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறதுன்னு சொல்கிறியா? ஆமாங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற மைக்ரோப்ஸ்க்கு உணவளிக்க போகிறோம். டெய்லியும் காலையில் தான் உணவளிக்கிறோம். இப்போ ஜஸ்ட்டு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணணும். சுற்றிலுமே ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். அது லீவ்ஸ் தான்றதால அப்படியே போட்டேன். ஒரு ஃபோர் இன்ச் வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணலாம். என்கிட்ட கம்மியாக தான் வேஸ்ட் இருக்குது. ஒரு டூ இன்ச் தான் வரும், போதும். டூ இன்ச் வரைக்கும் போட்டாலும் போதும். அதிகபட்சம் ஃபோர் இன்ச் வரைக்கும் போடலாம். எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் போடணும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுடணும். அதனால தான் க்ளவுஸ் போட்டுக்க சொன்னேன். க்ளவுஸ் போட்டால் நம்ம அருவருப்பில் படாமல் நம்ம வந்து இந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து உள்ளே போடலாம். இதே க்ளவுஸ் போடலன்னா சும்மா அப்படியே டம்ப் பண்ணிட்டு போயிடும். க்ளவுஸ் போடுறதுல இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அப்படியே வாஷ் பண்ணுறப்ப இந்த டஸ்ட்பினையும் சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து கவுத்து வச்சிடலாம்.
சிம்பிளாக வேலை முடியும். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். இப்போ டஸ்ட்பினும் காலி ஆகிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் ஸ்ப்ரெட்டும் பண்ணியாச்சு. நம்ம கையில் எந்த வேஸ்ட்டும் படல. டஸ்ட்பினை காலியாக அப்படி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒன்று போடணும் வைப்பா, என்னது? மைக்ரோப்ஸ். அதையும் நம்ம போட போகிறோம். மைக்ரோப்ஸ் மட்டும் இல்லை, லிக்விடும் கலெக்ட் பண்ண போகிறோம். டஸ்ட்பினையும் பல பலன்னு வாஷ் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு கழுவிட்டோம். டஸ்ட்பினையும் கழுவிட்டோம், நம்ம க்ளவுஸையும் கழுவிட்டோம். இதுதான் மைக்ரோப்ஸ் பேகு. இதை வந்து வேறு ஒரு டப்பாலையும் கொட்டி வைக்கலாம். இல்லாட்டி இது மாதிரி ஜஸ்ட்டு மடித்து இது மாதிரி ஒரு கிளிப் போட்டு வச்சாலே போதும். நான் கிளிப்பு தான் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம கையிலேயே எடுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஜஸ்ட்டு நான் எவ்வளோ எடுக்கிறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு எடுத்து ஜஸ்ட்டு நம்ம எல்லா சைடையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணோம், அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம ஒன் இன்ச் திக்னஸில் லேயர் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக அங்கங்கே எல்லா சைடும் கவர் ஆகிற மாதிரி போட்டால் போதும். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வந்துடும் மைக்ரோப்ஸு, அவ்வளோதான். இப்போ எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டோமா, முடிஞ்சுங்க. இன்றைக்கி ப்ராசஸ் ஓவரு. மூடி எடுத்து அப்படியே மூடி வச்சாச்சு. டடா, வேலை முடிஞ்சுச்சு. மைக்ரோப்ஸுக்கு வேலை முடிஞ்சுச்சு. இதை அப்படியே காற்று போகாத மாதிரி இந்த மாதிரி மடிச்சுட்டு உப்பு போட்டாச்சு. எங்கிட்டும் கேப் இல்லை. அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு இது ட்ரை ஆகாது. ட்ரை ஆகலைன்னா லைஃப் நல்லா வரும். பத்து நாளைக்கு அப்புறம் ரெகுலராக இதில் இருக்கிற லிக்விடை வந்து நம்ம டீவாட்டரிங் பண்ணி ஆகணும். இந்த லிக்விட் வந்து ரெகுலராக பத்து நாளைக்கு அப்புறம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து லைட்டாக சாய்ச்சோம்னா ஃபுல்லாக உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா பீ
வாவ்,
இது மாதிரி எல்லா லிக்விடும் வெளியே வந்துடும். அது லிக்விடோட சேர்த்து கொஞ்சம் டஸ்ட்டும் வரும். அதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா லைஃப் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வடிச்சாச்சு, நல்லா வடிச்சாச்சு,
வடி வடின்னு வச்சாச்சு.
வடி வடின்னு வடிச்சாச்சு. இதில் நிறைய கேஸ் ஃபார்ம் ஆயிரும். இப்போ பாருங்களேன், ஓப்பன் பண்ணுறப்ப சவுண்டு கேட்டுச்சா?
ஆ ஆமாம் கைஸ்,
ஆமாங்க, இது சும்மா ஆடுறாங்க. இப்போ நம்ம வந்து இதில் கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி விடணும். பாட்டிலில் ஃபில் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மேலே ஒரு துணி, நம்மகிட்ட நிறைய துணிகள் இருக்குது. அம்மா டெய்லர்ன்றதால இந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. இதை துணியை போட்டு ஒரு வடிகட்டி வைப்போம். ஏதோ ஒன்று நம்ம அதுக்குன்னு ஒரு வடிகட்டி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன்.
ஏறுது கைஸ்.
ஐயோ, ஃபுல்லாகிடுச்சு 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 ஃபுல்லாகிடுச்சு. இது வந்து நான் வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணுறதுக்கு காரணம், இதை வந்து நம்ம கடையில் டிஸ்பிளே பண்ண போகிறோம். ஃபுல்லாகிடுச்சு. இன்றைக்கி இந்த எட்டு வருஷம் பழமையான பின்னில் நம்ம இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ண இந்த கம்போஸ்ட்டுக்கு இந்த ஒரு லிட்ரு பயோ பூஸ்டர் வந்து நமக்கு வந்து கிஃப்டாக கிடச்சிருக்கு. இதை வந்து செடிகளுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பயோ பூஸ்டர் வந்து நீங்களே உங்கள் வீட்டில் தயாரிக்கலாம். சப்போஸ் நீங்கள் கம்போஸ்டிங் பண்ணலைன்னா நீங்கள் Ganga Organic Farms இந்த பயோ பூஸ்டர் வாங்கிக்கலாம். ஒரு பாட்டில் பயோ பூஸ்டர் எடுத்து வச்சிட்டோம். பேலன்ஸ் இருக்கிறத இதை வந்து ஒன் is to ten ரேஷியோவில் தண்ணியில் கலக்க போகிறோம். கலந்துட்டு நம்ம எல்லா செடிக்கும் ஊற்ற போகிறோம்.
என்ன பண்றீங்க? இதை ஊத்தலையா?
இது வந்து நமக்கு கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, இது வந்து நம்மளுடைய செடிகளுக்கு. செடிக்கு ஊற்றலாமா?
ம், தண்ணு தண்ணு.
எட்டுமா? நான் ஊற்றுறேன். துளசி செடிக்கு, கத்தாழைக்கு,
மேடம்.
இது மருதாணி செடிக்கு.